ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சூப் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி காம்பாக நம்ம பிச்சு போட்டுக்கலாம். காம்புலையும் சத்துக்கள் இருக்குது. பிஞ்சு கீரை கிடைச்சா பிஞ்சு கீரையாகவும் சூப் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது கீரை. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அடிக்கடி இது எடுத்துக்கலாம், ரத்தம் அதிகரிக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் அடிக்கடி ரத்தம் இல்லைன்ட்டு டாக்டர்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு இந்த சூப்பு குடித்தா கம்பல்சரி ரத்தம் அதிகரிக்கும். இதை நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட்டு தந்தது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம், எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டுக்கலாம், கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ
கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். எந்த கீரையும் வேக வைக்கும் போது மூடி போட்டு வேக வைக்காதீங்க, அது உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். அதனால தான். நல்லா கீரை வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். மட்டும் வடிகட்டி எடுத்துட்டோம். இருக்கிற கீரையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டோம். அதோட கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், வர கொத்தமல்லி நைஸாக அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அது வந்து வடிகட்டி தண்ணியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சூப்.
ஹெல்த்தியான சூப் ரெடி ஆகிடுச்சு. இது கம்பல்சரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க குடிங்க. நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு 4% இருந்தது, இப்போ 12 வந்துடுச்சு. வாரத்தில் நான் 2 டைம் இது யூஸ் பண்ணி பார்க்குறேன். நீங்களும் யூஸ் பண்ணுங்கப்பா. Thank you, bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். Thank you, bye bye.